கும்பராசி, கும்பராசியிலே பிறந்த சகோதர சகோதரிகள் என்ன கேட்டிருக்கீங்க? ஃபர்ஸ்ட் உள்ள போயிடுவோம். என்ன சொல்றாரு? யூ கும்பம் அப்படிங்கிற தளத்துல இருந்து என்ன கேட்டிருக்காரு? நண்பர்கள் துரோகம், சமுதாயத்தில் அவமானம், சரி, கும்பத்தில் மதிப்பின்றி தவிப்பு, உயிர் மட்டும்தான் மீதம், வாழ்க்கை ஏன் வாழ வேண்டும் என்ற நிலை, தேவையில்லாத சோதனை, இனியெல்லாம் கறந்து போகட்டும், செய்த நன்மை நம்மை காப்பாற்றும், நல்லவர்கள் வாழ்வார்கள். என்னங்க ப்ரோ, நல்லா கவனிங்க, நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே பதில் சொல்லிட்டீங்க. உண்மை ப்ரோ, இதுதான் கும்பம் ப்ரோ. ஒரு கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு இன்னொருத்தவங்களா இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கஷ்டத்துக்கு நான் உயிரோடே இருக்க மாட்டேன்னு போவாங்க. இது இல்லை ப்ரோ, நீங்க இப்போ உங்களுடைய மனசை பாருங்க, எவ்வளவு பக்குவமா இருந்திருக்குன்னு. உண்மையிலேயே உங்க நண்பர்கள், சமுதாயத்துல உள்ளவங்க உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை பார்த்து பொறாமையே பட போறாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு துர்க்கைங்கிற அம்பாளுடைய அனுகிரகத்தோடு இது நடக்க போகுது. நீங்க அதனால துர்க்கையை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல மாற்றம் ஏற்படும். உங்களுக்காக நானும் பிரார்த்தனை பண்றேன். பாருங்க, ஏறத்தாழ பன்னெண்டு பேர் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணிருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய கூட்டமே இருக்குங்க, பெரிய கூட்டமே இருக்கு. அதான் கும்பம். கும்பத்துக்கு மட்டும் கூட்டம் என்னைக்குமே இருந்துகிட்டு இருக்கும் இல்லையா? அதான் கும்ப ராசி. அடுத்தது பாருங்க, குரு. நான் ரொம்ப கஷ்டத்துல கடன் அடைக்க முடியல அப்படின்னு நீங்க கால பைரவரை பிரார்த்தனை பண்ணுங்க குரு, கண்டிப்பா சக்சஸ் ஆகும். கால பைரவரை தேய்பிறை அஷ்டமியில பிரார்த்தனை பண்ணுங்க. கும்பத்தின் குணத்தை மாற்ற முடியாது அப்படின்னு நல்ல வாழ்வு கோல்டு அப்படிங்கிற தளத்திலிருந்து கேட்டிருக்கிறாங்க. உண்மையிலேயே மாற்ற முடியாதுங்க. ஏன்னா கும்பம் வந்து எப்பயுமே நல்ல மனசு உள்ளவங்க தான், அவங்க குழந்தை போல தான். அதனால வந்து அந்த நல்ல மனசை யாரும் மாற்ற முடியாது. ஆனால் யாரும் குழந்தைகளை கும்பராசியில் பிறக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இவ்வளோ ஒரு தாழ்மையாக கொடுத்துருக்கீங்க. அப்படி ஒன்றும் பயப்பட வேண்டாம். கும்பத்திலே பிறப்பவர்களுக்கு ஜாதகங்களை சாதகமாக ஆக்கிறதுக்கு பகவான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். வாழ்த்துக்கள். பழனி வாழ்த்துக்கள் ஐயா, நல்லதே நடக்கும். சந்திரகுமாரி வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். மனவேதனையை தான் அதிகமாக கும்பராசி பதிவு பண்ணிக்கிறீங்க. உண்மையிலேயே உங்களுடைய மனவேதனைகள்லாம் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கும்பராசிக்காரர்களுக்கு டெஃபினெட்லி விலகும். நீங்க அடங்கி அடங்கி போய் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்லாம் சொல்றீங்க. நீங்க கவலைப்படாதீங்க. உங்க அடங்கி போனதுல ஒரு மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். அதாவது நல்லதே அது சொல்லுவாங்கல்ல, நீங்க சொல்லி பழகிட்டீங்க, நாங்கள் கேட்டு பழகிட்டோம், வேற வழி இல்லை கும்பம் அப்படின்னு திலீப் குமார் ரொம்ப அழகா பேசியிருக்காரு. கண்டிப்பா திலீப் குமார் ஏதோ ஒரு நல்ல மாற்றம், நான் எத்தனையோ தடவை சொல்லும் போது அதுல ஒண்ணு உங்களுக்கு நல்லது நடந்துராதாங்கிற ஒரு ரொம்ப நம்பிக்கை தான். கண்டிப்பா நல்லது நடக்கும். என் நம்பிக்கை என்னைக்குமே உங்களை வெற்றி பெற வைக்கும், நான் நம்புறேன். எத்தனை ஃபெயிலியரை கொடுக்க முடியும் கடவுளால?
இந்த கடவுள் கொடுக்குறாரா நம்ம சமூகம் கொடுக்குதான்னா என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம பக்கத்துல இருக்கோம் தான் நமக்கு ஃபெயிலியரை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றான். அதை நம்ம உடச்சி எறிவோம் திலீப் குமார், ஓகேவா? அதுக்கு கடவுள் நமக்கு துணை இருப்பார், கவலைப்படாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பல நல்ல தடைகள் உங்களை உடச்சி நல்லது கிடைக்க போகுது. அடுத்தது விஜயம் விஜயா என்ன கொடுத்துருக்காங்க? நன்றி ஐயா, படைத்தவனின் துணை இருக்கு, அடுத்தவனின் துணை இதற்கு. அருமையான அந்த பாடலுடைய வரியை சொல்லிக்கிறாங்க. இதை தான் நம்புங்க, இவ்வளவுதான் விஜய் விஜயா, இவ்வளவுதான் லைஃப். படைத்தவனின் துணை இருக்கு, அடுத்தவனின் துணை இதற்கு. இந்த அடுத்தவனை உசுப்பேத்தி உயர்த்தி பார்த்துட்டு கும்பம் கீழே இறங்கிடுது. இதே அடுத்து பாருங்க, பார்த்தீங்களா கவுளி அடிக்குது பார்த்தீங்களா? இந்த அடுத்தவனை இந்த மாதிரி முன்னேற்றத்தை பற்றி நம்ம யோசிக்க கூடாது, அதுல தெளிவா இருங்க. ஆமா, கோலங்கள் சேனல், ஓ கோலங்கள் சேனல்னு ஒரு சேனலா? ஓகே, கோலங்கள், நான் கோகில கோலமால் கோகிலான்னு நினைச்சிட்டேன். கோலங்கள் சேனல்ல இருந்து எனக்கு சொல்லிக்கிறாங்க, நீங்க சொல்ற மாதிரி நடந்தா ரொம்ப நல்லா இருக்கும். இது என்ன நடந்தா நடக்குமா? இதை நம்ம கேட்டுட்டோம் இல்லையா, நடக்க தான் போகுது. கண்டிப்பா என் வாக்கு பறிக்க போகுதுடா கண்ணம்மா, நீ அதை பாரு வேணா. ஆமா, பாண்டியராஜன் அவர் என்ன நூறு சதவீதம் உண்மை சொல்றார். வாழ்த்துக்கள் சார், நிச்சயமா நல்லது நடக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் க கிடைக்க போகுது. கும்பராசிகளுக்கு துன்பத்தை நிச்சயமாக இந்த வாட்டி தூக்கி எறிய போறீங்க. துன்பங்கள் உங்களுக்கு வந்து தூர ஓட போகுது. உங்க வீடியோ பார்த்தா மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. வேதரத்தினம் சுப்பிரமணியம், வாழ்த்துக்கள் ஐயா, நல்லதே நடக்கும். விஜயா மீண்டும் சொல்றாங்க, புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம், மீண்டும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தினேஷ்குமார் என்ன சொல்றாங்க, அருமையான சில விஷயங்களை எடுத்துக்காட்டுடன் தெளிவுபடுத்தியமைக்கு நன்றி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. உண்மையிலே கும்பத்துக்கு நடிக்க தெரியாதுங்க, கடவுள் வந்து கும்பம்தான், கும்பம் தான் கடவுள். அதனால நிச்சயமாக தினேஷ்குமார் சார் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். ஆமா, அடுத்தது என்ன சொல்லிக்கிறாங்க, பேர் படிக்கிறதுல கொஞ்சம் கஷ்டமா இருக்கு எனக்கு. ஆமா, வித்யா அப்படி வச்சுப்போம், வித்யா சிங்காரவேல் ஐயா, நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், இங்கு கோயில் இல்லை. ஆனால் நீங்கள் திருக்கடையூர் அபிராமி புகைப்படம் வைப்பதை பார்த்தாலே நேரில் பார்த்த மன திருப்தி, மிக்க நன்றி. நூறு சதவீதம் நீங்கள் சொல்வது உண்மை அப்படின்னு. அம்மா திருக்கடையூர் அபிராமியை நீ தரிசனம் பண்ணு, உனக்காகவே இந்த படம் வைக்கிறேன். நான் இனிமே அந்த படம் உனக்கு பேக்ல வைக்கும் போது கண்டிப்பாக அம்பாள் உனக்கு நிச்சயமா நல்லது செய்வாருமா, நான் உனக்காக பிரார்த்தனை பண்றேன். ஆஹ் கண்டிப்பாக அம்பாள் உனக்கு பதினாறு செல்வத்தையும் கொடுப்பா. நாங்க என்னைக்குமே நீ வெளிநாட்டுல இல்லை, எங்களோட தான் இங்க இருக்கிற. வாழ்த்துக்கள். இந்தியாவில் உள்ள எல்லாரும் உனக்காக வாழ்த்து தெரிவிப்பாங்க. வாழ்த்துக்கள் வித்யா சிங்காரவேல், நல்லதே நடக்கும். அம்பாளை நம்பு, நல்லது நடக்கும்டா அம்மா. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வடிவேல் பிரவீனா வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அடுத்தது உங்களுக்காகவே இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு என்ன நடக்கணுங்கிறத கமெண்ட் ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோவில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்காக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் நீங்கள் அதுக்குன்னு கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த கமெண்ட்டுக்கு நாங்கள் வந்து அதை பிரார்த்தனை கமெண்ட்டுன்னு பேர். அது நாங்கள் இப்போ உங்களுக்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம், அதை பயன்படுத்திங்க. வாழ்த்துக்கள் சுபா அவர்களே, நிச்சயம் வாக்கு பலிக்கும். வாழ்த்துக்கள். நம்பிக்கை கொடுக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க மகேஸ்வரி சீனிவாசன். நிச்சயமா அந்த நம்பிக்கை உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹார்ட் போட்டவங்களுக்கு, மகிழ்ச்சி சொன்னவங்களுக்கு, நல்லதே நடக்கும்னு சொன்னவங்களுக்கு, என்னை வாழ்த்தியவர்களுக்கு, ட்ரூ சொன்னவங்களுக்கு, புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொன்னவங்களுக்கு அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நிச்சயமாக என் வாக்கு உங்களுக்கு பலிக்கும். இவ்வளவு தூரம் நம்மளுடைய டிராவல்ல வந்துகிட்டு இருக்கீங்க, கண்டிப்பா இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம டிராவல் அடைவோம். டெஃபினெட்லி நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை அடைய முடியும் என் கும்பத்தில் பிறந்த சொந்தங்களே. கோபாலகிருஷ்ணன் உண்மைசாமின்னு சொல்லிக்கிறீங்க. கோபாலகிருஷ்ணன் சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். நிறைய பேருடைய வாழ்க்கையில நிறைய நம்பிக்கை துரோகம் தான் நடந்திருக்கு. நிறைய அவமானங்களை சந்திச்சிருக்கீங்க, நல்லா தெரியுது. சிரமத்தை சந்திச்சிருக்கீங்கன்னு தெரியுது. நிறைய பேருக்கு நம்ம பகடக்காயா இருக்கோம்னு தெரிஞ்சிருக்கு. அப்ப இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு கடவுள் தான் நீதி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையை நான் இந்த வருஷம் வைக்கிறேன். நிச்சயம் குடும்பத்தில் பிறந்த பிள்ளைகளுக்கு, சொந்தங்களுக்கு கடன் தீர்றதுக்கும், உங்கள் சொந்தங்கள் முன்னாடி உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கும் நான் உங்களுக்காக முழுமையான பிரார்த்தனைகளை செய்கிறேன். நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். இன்னொருத்தர் வந்து நமக்கு ஒரு ஸ்கெட்ச் கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காருப்பா? கேல்ஷ் அப்படிங்கிற இதுலேருந்து கொடுத்துருக்குறாங்க. Play playback speed two into better அப்படின்னு போட்டிருக்காரு. என் நியூ இயரில் மட்டும்தான் மாறுது கும்பராசி புரட்டாதி. ஆமாம், கண்டிப்பாக இது வந்து நான் கொஞ்சம் பொறுமையாக பேசுவேன். ஏன்னா என்னால் வேகமாக பேச தெரிய மாட்டேங்குது. காரணம் என்னென்னா, ஒருத்தவங்களுக்கு எடுத்து சொல்லணும்னு ஆசையாக இருக்குது, அதனால் கடகடன்னு பேச முடியல. அது என்னுடைய தவறாக இறைவனுடைய தவறான்னு தெரியல. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் டூ பாயிண்ட் அவர் தம்பி சொல்கிற மாதிரி நீங்கள் டூ இன்டூ மல்டிப்ளேயில் நீங்கள் பாருங்கள். ஆமாம், எல்லாத்தையும் ஒத்துக்கணும்ல, அதுதானே வாழ்க்கை. வாழ்த்துக்கள். கவலைப்படாதீங்க, எல்லாருக்கும் நல்லது நடக்கும். தெய்வ பலம் பரிபூர்ணமாக இருக்கு. கடவுளே கும்பமே, உண்மையிலே கடவுள் தான் கும்பம். ஆமாம், அடுத்த ஒருத்தர் பேர், தலைவர் பேரையும் ஒருத்தர் சொல்லிக்கிறாரு, சூரிய சூரிய பிரகாஷ் சொல்லுகிறாரு. அது அது பக்கம் இருக்கட்டும், அதை பற்றிலாம் நம்ம கொண்டு வரோம் இப்போ. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். தெய்வ பலம் பரிபூர்ணமாக இருக்கு கும்பராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில பலவேறு மாற்றங்கள், அதாவது பல சூழ்நிலைகள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. பரிபூர்ணமான அனுகிரகம் கிடைக்க போகுது. முழுமையாக ஜெயிக்க போறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிறப்பாக இருக்க போகுது. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.